ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு மேகம் மாதிரி வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கக்கூடிய இந்த க்ளவுட் கேக் தாங்க நான் ட்ரை பண்ணியிருந்தேன். யூடியூப்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கு. இதை செய்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைலாம் இல்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே ட்ரை பண்ணலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேங்க. தனித்தனி பவுலில் வெள்ளைக்கரு மஞ்சள் கருன்னு சொல்லிட்டு பிரித்து எடுத்துக்கிறலாம். உடையாமல் தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு மஞ்சள் கரு நம்மளுக்கு தேவைப்படாது, வெள்ளைக்கருவை மட்டும் வச்சு தான் செய்ய போகிறோம். இப்போ ஒரு பவுலில் எக்கோட ஒயிட்டை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வெனிலா எசன்ஸை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஃபியூ ட்ராப் சேர்த்துட்டு அதையுமே பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ 3 ஸ்பூன் சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு மொத்தமாக ஒரு 6 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாங்க, கையெடுக்காமல். இந்த அளவுக்கு நல்லா ஸ்டிஃபாக பீட் பண்ணி எடுக்கணும், கீழே சாச்சா கூட விழக்கூடாது. இப்போ பேக்கிங் ட்ரேயில் பட்டர் ஷீட்டை வச்சுட்டு ஒவ்வொரு லேயராக நான் அடுக்கி வச்சுக்கிறேன். அடுக்கும்போது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயம்லாம் வேணாங்க, அதுவே ஸ்டிஃபாக நின்றுக்கிறோம். ஓரளவுக்கு ஷேப் பண்ணிவிட்டு நம்மளுக்கு பிடிச்ச நட்ஸை நம்ம தூவி விட்டுக்கிறலாம். இந்த கேக் பர்ஃபெக்டாக வரணும்னா நல்லா பீட் பண்ணுறதுனால தான் இருக்குது. கொஞ்சம் சொதப்பிடுச்சுன்னா கொல கொலன்னு பிசு பிசுன்னு ஒட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் 170 டிகிரி செல்சியஸில் 30 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணி பீஸ் போட்டு எடுக்கணும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.